ஓம் சக்தி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ தேடிக்கொண்டிருந்த ஒரு முக்கியமான செய்தியுடன் உன் அம்மா இன்று உன்னிடத்திலே பேச வந்திருக்கின்றேன்.
தேடிக்கொண்டிருந்த ஒரு முக்கியமான செய்தியுடன்.
இப்பொழுது நீ அனுபவித்து கொண்டிருக்கும் அத்தனை கஷ்டங்களுக்கும் அத்தனை துயரங்களுக்கும் இந்த நபரால் செய்வினை செய்யப்பட்டுதான் இவ்வளவு கஷ்டங்களையும் நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். அதனால் அதற்கான தீர்வை கொடுப்பதற்காகத்தான் உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதனை இன்று நீ புரிந்து கொள். அதனால் இந்த வாக்கினை நீ முழுவதுமாக கேட்டு அம்மா சொல்லக்கூடிய விஷயத்தை நீ வரும் நாட்களில் உன் வீட்டில் நீ செய்ய வேண்டும். என் குழந்தையே, எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலுமே செய்வினையால் செய்யப்பட்ட வேதனைகளும் கஷ்டங்களும் அனைத்தும் உன்னை விட்டு ஓடிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என் குழந்தையே. அதனால் முக்கியமான விஷயம், இந்த வாக்கினை முழுமையாக நீ கேட்டு வரும் வெள்ளிக்கிழமையில் நீ அப்படியே செய்ய வேண்டும் என் தங்க குழந்தையே. அப்படி ஒரு முறை செய்தால் இப்பொழுது நீ படும் கஷ்டங்களானது உன்னை விட்டு ஓடிவிடும், வீட்டை விட்டு வெகு தொலைவில் ஓடிவிடும். அம்மா சொல்லும் வார்த்தைகளை எப்பொழுதும் உனக்கு வேத வாக்கு என்று நம்பி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ முழு மனதோடு செய்ய வேண்டும். என் செல்ல குழந்தையே, இன்று இப்பொழுது நீ பல கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் பிள்ளையே. நான் சொல்லக்கூடிய கஷ்டம் உன் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக இன்று நான் குறிப்பிடக்கூடிய ஒருவரால் தான் அது உனக்கு செய்யப்பட்டிருக்கும். இப்பொழுது அதை முழுவதுமாக நான் சொல்லப் போகின்றேன். என் செல்ல குழந்தையே, நீ அனைத்தையும் கேட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ சோதித்துப் பார். ஏனென்றால் நான் சொல்கின்றது உன் வாழ்க்கையில் நடக்கின்றதா இல்லையா என்பதனை நீ முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சில நாட்களாக உன்னுடைய அனைத்து விஷயங்களும் எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயம் எடுத்தாலும் தடை, எந்த ஒரு விஷயத்தை செய்ய போனாலும் தடை, எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே அதில் உனக்கு மன நிம்மதி கிடையாது என் தங்க குழந்தையே. அதே போல உன்னுடைய நண்பர்களும் உறவினர்களும் உனக்கு எதிர்மறையாக திரும்பி இருக்கின்றார்கள். சில பேர் உனக்கு எதிரியாகவும் மாறி இருக்கின்றார்கள். உண்மைதானே? உன்னுடைய பேச்சை சில இடங்களில் கேட்பது கூட இல்லை. உன்னுடைய வார்த்தைகளுக்கு எந்த ஒரு இடத்திலும் மரியாதை கொடுப்பது இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடிமையாக இருப்பேன், உன்னுடைய துக்கத்திலும் சரி உன்னுடைய சந்தோஷத்திலும் கஷ்டத்திலும் நான் உன்னோடு துணையாக இருப்பேன், ஒவ்வொரு நாளும் உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்று சொன்ன நபர் இன்று உன்னிடத்திலே நீ இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் எனக்கென்ன என்று இருக்கின்றார்கள். நீ அழுதால் என்ன, அழுகாவிட்டால் என்ன, நீ எல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது என்று இப்பொழுது பேசுகின்றார்கள். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையிலும் உனக்கே தெரியாமல் சில ஏமாற்றங்கள் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அதனை உன் அம்மா நான் உனக்கு தெரியப்படுத்தி விட்டேன். அதனை தெரிந்து கொண்டு எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே அதில் உனக்கு மன நிம்மதி கிடையாது. அதை போலத்தான் உன்னுடைய நண்பர்களும் உறவினர்களும் உனக்கு எதிர்மறையாக திரும்பி இருக்கின்றார்கள். என் செல்ல குழந்தையே, சில பேர் உனக்கு எதிரியாகவும் மாறி இருக்கின்றார்கள். உன்னுடைய பேச்சை சில இடங்களில் கேட்பது கூட கிடையாது, உன்னை மதிப்பது கூட கிடையாது. உன்னுடைய வார்த்தைகளுக்கு எந்த இடத்திலும் மரியாதை கொடுப்பது இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடிமையாக இருப்பேன், உன்னுடைய துக்கத்திலும் சந்தோஷத்திலும் கஷ்டத்திலும் நான் உன்னோடு துணையாக இருப்பேன் என்று ஒவ்வொரு நாளும் உன்னை சந்தோஷமாகத்தான் நான் வாழ வைப்பேன் என்று சொன்ன நபர் இன்று உன்னிடத்திலே நீ இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன என்று, நீ அழுதால் என்ன, அழுகாவிட்டால் என்ன என்று, நீ எல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது, உன்னை நான் மதிக்கவே முடியாது, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது என்று இப்பொழுது பேசுகின்றார்கள். என் குழந்தையே, அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையிலும் உனக்கே தெரியாமல் சில ஏமாற்றங்கள் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அதை உன் அம்மா நான் உனக்கு தெரியப்படுத்தி விட்டேன். அதனை தெரிந்து கொண்ட அந்த நபர்தான் இனிமேல் நீ அவருக்கு அடிமையாக இருக்க மாட்டாய் என்று தெரிந்து கொண்டார்கள். என் தங்க குழந்தையே, அப்படி செய்து உனக்கு செய்வினையை வைத்து விட்டார்கள். ஏனென்றால் நீ உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு வாழ்கின்றாய். இப்பொழுது அந்த நபரானவர் உன்னை ஏமாற்றி விட்டதால் அப்பொழுதே அவரை கோபமாக பேசி தூக்கி எறிந்து விட்டாய். ஆனால் அவர்களும் உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு உன்னை எப்படியாவது பள்ளத்தில் தள்ளிவிட வேண்டும் என்று, உன்னை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்பதற்காக இந்த செய்வினையை செய்திருக்கின்றார்கள். என் குழந்தையே, ஏனென்றால் எதிர்த்து கேள்வி கேட்பது நீ மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது உன் கதையை முடித்துவிட்டால் அவர்களது வாழ்வில் பிரச்சனைகள் இருக்காது அல்லவா என் குழந்தையே? அதனால் தேவையில்லாத செய்வினைகளை எல்லாம் செய்து உன்னுடைய உடைமைகளும் உன்னுடைய புகைப்படத்தையும் வைத்து இந்த செய்வினையை செய்து விட்டார்கள். என் செல்ல குழந்தையே, அவர்களால் அதை மட்டும்தான் செய்ய முடியும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வீட்டில் இந்த தாயானவள் நான் காவல் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று தெரிந்தும் இதை இவர்கள் உனக்கு செய்திருக்கின்றார்கள். அதன் பாதிப்பு தான் இன்று உனக்கு சிறு சிறு உபாதைகள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் போகும். திடீரென்று செல்லமாக வளர்த்த உன்னுடைய வீட்டு பிராணிகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். என் குழந்தையே, ஏன் இப்படி ஆகின்றது என்று தெரியாமல், என் அன்பு குழந்தை ஏன் இப்படி நடக்கின்றது என்று தெரியாமல் ஒன்றும் புரியாமல் நீ குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்க குழந்தையே, சில விஷயங்களில் நம் வாழ்க்கையிலும் நமக்கு நல்லதே நடக்கும் என்று நம்பினாலுமே கூட உன்னுடைய வீட்டில் இந்த தாயானவள் உனக்காக நான் காவல் காத்து கொண்டிருக்கின்றேன் என்பது தெரிந்தும் இதை அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்றால் அதன் பாதிப்புகள் தான் உனக்கு சிறிய சிறிய பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. திடீரென்று உனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். திடீரென்று நீ செல்லமாக வளர்த்த உன் வீட்டு பிராணிகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். என் குழந்தையே, ஏன் இப்படி ஆகின்றது என்று தெரியாமல், ஏன் இப்படி நடக்கின்றது என்று புரியாமலும் என் அன்பு குழந்தை நீ குழம்பிக் கொண்டிருக்கின்றாய், குழம்பி போய் நிற்கின்றாய். என் செல்ல குழந்தையே, சில விஷயங்களில் நம் வாழ்க்கை நமக்கு நல்லதே நடக்கும் என்று நம்பினாலும் ஒரு சில சூழ்நிலைகள் நமக்கு எதிராகத்தான் திரும்பிக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய செல்ல பிராணிகள் தன்னுடைய முதலாளிக்கு தன்னை சார்ந்தவர்களுக்கும் எதுவுமே ஆகிவிடக்கூடாது என்று தண்டனையை ஏற்றுக்கொள்கின்றது. அதையெல்லாம் நிச்சயமாக அவர்கள் செய்த பாவங்களால் தான் அந்த பிராணிகள் இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. என் தங்க குழந்தையே, அதனால் இதையெல்லாம் நினைத்து நீ கலங்காதே. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நீ சொல்லும் ஒரு விஷயத்தை, நான் சொல்லும் ஒரு விஷயத்தை நீ ஒரு முறை உன் வீட்டில் செய்தால் போதும். எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் அந்த வினை யார் செய்தார்கள், யார் செய்து இருந்தாலும் இந்த தாயானவள் அதை நான் பார்த்து கொள்கின்றேன். அதனால் ஒரே ஒரு நிபந்தனை, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என் செல்ல குழந்தையே. ஏனென்றால் சில தெரிந்தவர்களோ தெரியாத நபர்களோ யாரையும் உன்னுடைய வீட்டிலோ உள்ளே நிலைய விடக்கூடாது. நான் உனக்கு பணம், செல்வம், புகழ் அனைத்தையுமே நான் மாற்றிக் கொடுப்பேன். உன்னுடைய கடும் பிரச்சனையை தீர்ப்பேன். இந்த தாயகத்தை கட்டிக்கொள், இந்த கயிற்றை கட்டிக்கொள் என்று எவராவது உனக்கு கொடுத்தார்கள் என்றால், எவராவது உனக்கு சொன்னாலும் இல்லை, நாளை நல்ல பூஜை போடுகின்றேன், மிகப்பெரிய இந்த பூஜையை போட்டால் மிகப்பெரிய வெற்றியை நீ பெறுவாய் என்று உன்னிடத்தில் எவராவது ஏமாற்றினாலோ, தேவையில்லாத வேலைகளை யாராவது பார்த்தாலோ அதில் உனக்கு பாதிப்பு ஏற்படும். என் அன்பு குழந்தையே, இது உன்னுடைய அம்மாவினுடைய எச்சரிக்கை. இந்த உலகத்தில் பேராசைப்படக்கூடாது. பல பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த பேராசை என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இது உனக்கு உருவாகக்கூடாது என் தங்க குழந்தையே. அதற்காகத்தான் எச்சரிக்கையாக இப்பொழுதே உன் தாயானவள் உன்னிடத்தில் இதை நான் சொல்லிவிடுகின்றேன். நான் உடனே பணக்காரனாக மாறிவிட வேண்டும், உடனே என் வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிட வேண்டும், தோட்டங்கள் வாங்க வேண்டும், பங்களா வாங்க வேண்டும் என்று என் குழந்தை நீ இதற்காக ஒரு சிறு பூஜை பரிகாரம் நடத்தினால் போதும் என்று யாராவது சொன்னார்கள் என்றால் அப்பட்டமாக உன்னை அவர்கள் ஏமாற்றுகின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டால் மிகப்பெரிய பள்ளத்தில் உன்னை தள்ளிவிடப் போகின்றார்கள் என்பதுதான் உண்மை. என் தங்க குழந்தையே, அந்த இடத்தில் நீ பேராசைப்பட்டு கொஞ்சம் கூட சிந்திக்காமல் இதையெல்லாம் செய்தால் உன்னுடைய உடைமைகளை எல்லாம் இழந்து நீ விடுவாய். என் தங்க குழந்தையே, உன்னுடைய பணத்தை நீ இழந்து விடுவாய் அல்லது உன்னுடைய உறவுகளை நீ இழப்பாய். நிச்சயமாக இது நடக்கும். என் தங்க குழந்தையே, உனக்கு எல்லாவற்றையும் இந்த தாயானவள் நான் கொடுக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.
என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன்.
என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி என்னுடைய வார்த்தைகளினால் நீ ஒருவருக்கு மிகப்பெரிய உதவியினை செய்ய போகிறாய்.
என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா என்னுடைய வார்த்தைகளினால் நீ ஒருவருக்கு மிகப்பெரிய உதவியினை செய்ய போகின்றாய்.
உன்னுடைய நெருங்கிய உறவு அவருக்கு பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது.
உன்னுடைய நெருங்கிய உறவு ஒருவருக்கு பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது.
அவர்களின் குடும்பத்திற்கு உன்னுடைய உதவி இப்பொழுது தேவைப்படுகிறது.
அவர்களின் குடும்பத்திற்கு உன்னுடைய உதவி இப்பொழுது தேவைப்படுகின்றது.
இந்த கருப்பன் சொல்வது உனக்கு விசித்திரமாக இருக்கின்றதா?
இந்த அம்மா சொல்வது உனக்கு விசித்திரமாக இருக்கும்.
அப்பனே, இத்தனை நாளும் மற்றவர்களினால் என் குடும்பத்திற்கு ஆபத்து என்றுதானே வந்து கொண்டிருந்தது.
இத்தனை நாளும் மற்றவர்களினால் என் குடும்பத்திற்கு ஆபத்து என்றுதானே வந்து கொண்டிருந்தது.
இப்பொழுது என்னால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று நீ சொல்வதை கேட்டால் எனக்கு நிச்சயமாகவே ஆச்சரியத்தை தான் கொடுக்கிறது.
இப்பொழுது என்னால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று நீ சொல்வதை கேட்டால் எனக்கு நிச்சயமாகவே ஆச்சரியத்தை தான் கொடுக்கின்றது.
என்னுடைய உதவியினாலும் ஒரு குடும்பம் நிச்சயமாக வாழ முடியும் என்றால் அதை நான் செய்யாமல் விட்டு விடுவேனா?
என்னுடைய உதவியினாலும் ஒரு குடும்பம் நிச்சயமாக வாழ முடியும் என்றால் அதை நான் செய்யாமல் விட்டுவிடுவேனா?
கருப்பா, யாருக்கு என்ன உதவி தேவை?
அம்மா, யாருக்கு என்ன உதவி தேவை?
நீ என்னிடத்தில் சொன்னால் அதை நிச்சயமாக நான் செய்து முடிக்கிறேன் என்று நீ சொல்கின்ற நல்ல பிள்ளையல்லவா?
நீ என்னிடத்தில் சொன்னால் அதை நிச்சயமாக நான் செய்து முடிக்கின்றேன் என்று நீ சொல்கின்ற பிள்ளை அல்லவா?
என் செல்லமே, உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ நல்லபடியாகத்தான் வாழ்வாய்.
என் செல்ல குழந்தையே, உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ நல்லபடியாகத்தான் வாழ்வாய்.
உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி உன் கண்கூடாக நடக்கத்தான் போகின்றது.
உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி உன் கண்கூடாக நடக்கத்தான் போகின்றது.
எதையும் எதிர்பாராமல் இன்னொருவருக்கு செய்யக்கூடிய உதவி உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே.
எதையும் எதிர்பாராமல் இன்னொருவருக்கு செய்யக்கூடிய உதவி உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இப்படியாக நீ செய்கின்ற நல்ல விஷயங்களினால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் உன்னை தேடி வரத்தான் போகிறது.
இப்படி நீ செய்கின்ற நல்ல விஷயம் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் உன்னை தேடி வரத்தான் போகின்றது.
தங்கமே, உனக்கு மிகவும் நெருக்கமான
என் தங்க குழந்தையே, உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு குடும்பம்.
ஒரு குடும்பம். ஆனால் அவர்கள் உன்னுடைய சொந்த பந்த உறவுகள் அல்ல, பழக்கத்தினால் வந்த ஒரு நல்ல உறவு.
ஆனால் அவர்கள் உன்னுடைய சொந்த பந்த உறவுகள் அல்ல. பழக்கத்தினால் வந்த ஒரு நல்ல உறவு.
நல்லதொரு நட்பாகவும் இருந்து கொண்டு உன்னிடத்தில் பழகி கொண்டிருக்கிறார்கள்.
நல்லதொரு நட்பாகவும் இருந்து கொண்டு உன்னிடத்தில் பழகி கொண்டிருக்கின்றார்கள்.
பிள்ளையே, இவர்களுக்கு சில நாட்களாகவே பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது.
இவர்களுக்கு சில நாட்களாகவே பிரச்சனைகள் வாழ்க்கையில் அதிகமாக இருந்து கொண்டு இருக்கின்றது.
இவர்கள் இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று தெரியாமல் ஒருவருக்கொருவர் மனஸ்தாபங்களோடும் வாக்குவாதங்கள் செய்து கொண்டும் அங்கே பிரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
இவர்கள் இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று தெரியாமல் ஒருவருக்கொருவர் மனஸ்தாபங்களோடும் வாக்குவாதங்கள் செய்து கொண்டும் அங்கே பிரிந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
பிள்ளையே, இவர்களுடைய இந்த பிரச்சனையை உன்னால் நிச்சயமாக
என் பிள்ளையே, இவர்களுடைய இந்த பிரச்சனையை உன்னால் நிச்சயமாக தீர்த்து வைக்க முடியும்?
தீர்த்து வைக்க முடியும்? அது எப்படி என்றுதானே நீ கேட்கிறாய்.
அது எப்படி என்றுதானே நீ கேட்கின்றாய்.
என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளில் இருக்கும் பொழுதெல்லாம் உனக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்தவர்கள், உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் செய்து கொடுத்தவர்கள், நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ பட்ட துன்பங்களுக்கும் சர்வ நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுத்தவர்கள், வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தவர்கள்.
என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளில் இருக்கும் பொழுதெல்லாம் உனக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்தவர்கள், உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் செய்து கொடுத்தவர்கள், பட்ட அவமானங்களுக்கும் துன்பங்களுக்கும் சர்வ நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுத்தவர்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தவர்கள், இன்றைய சூழ்நிலையில் கண்ணீர் சிந்தும் பொழுது அவர்களுக்கு நீ உபகாரமாக எதையாவது செய்ய வேண்டும் அல்லவா?
இன்றைய சூழ்நிலையில் கண்ணீர் சிந்தும் பொழுது அவர்களுக்கு பிரதி உபகாரமாக நீ எதையாவது செய்ய வேண்டும் அல்லவா? எத்தனையோ பேர் உன்னை சுற்றி இருந்த பொழுதும் உன்னுடைய கஷ்டத்தில் பங்கெடுக்காமல் உன்னை விட்டு விலகிய பொழுதும் எந்த
எத்தனையோ பேர் உன்னை சுற்றி இருந்த போதிலும் உன்னுடைய கஷ்டத்தில் பங்கெடுக்காமல் உன்னை விட்டு விலகிய பொழுதும் எந்த வகையிலும் இரத்த சொந்தம் இல்லாமல் நமக்கு உதவியினை செய்திருக்கின்றார்களே என்று சொல்லி அன்று நீ பெருமைப்பட்டாய் அல்லவா?
வகையிலும் இரத்த சொந்தம் இல்லாமல் உதவினை செய்திருக்கிறார்களே என்று சொல்லி அன்று நீ பெருமைப்பட்டாய் அல்லவா? அவர்களுக்கு இந்த நேரம் சரியில்லை என்னும் பொழுது உன்னுடைய உதவி தேவை என்றால் அதை மறுக்காமல் நீ செய்து கொடுப்பதுதானே உன்னுடைய கடமை.
அவர்களுக்கு இந்த நேரம் சரியில்லை எனும் பொழுது உன்னுடைய உதவி தேவை என்றால் அதனை மறுக்காமல் நீ அவர்களுக்கு செய்து கொடுப்பதுதானே உன்னுடைய கடமை.
அந்த கடமையை நீ சரியாக செய்து கொண்டே வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நல்லபடியாக முடித்து வைக்க வேண்டும்.
அந்த கடமையை நீ சரியாக செய்து கொண்டே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நல்லபடியாக முடித்து வைக்க வேண்டும்.
செல்லமே, கனவிலும் நீ நினைக்காத மிகப்பெரிய
என் செல்லமே, கனவிலும் நீ நினைக்காத ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இவர்களால் உனக்கு கிடைக்கப் பெற்றது.
சந்தோஷம் இவர்களால் உனக்கு கிடைக்கப் பெற்றது. இப்படி ஒருவர் நம் வாழ்க்கையில் கிடைத்ததற்கு நன்றி என்று அன்று இந்த கருப்பனிடத்தில் நீ சொன்னாயல்லவா?
இப்படி ஒருவர் நம் வாழ்க்கையில் கிடைத்ததற்கு நன்றி என்று அன்று இந்த அம்மாவினிடத்தில் நீ சொன்னாய் அல்லவா?
இப்பொழுது அவர்களுக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுகிறது.
இப்பொழுது அவர்களுக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுகின்றது.
என் பிள்ளையே, அவர்கள் குடும்பத்திற்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வர
என் பிள்ளையே, குடும்பத்திற்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகின்றது என்றால் அதை நிச்சயமாக நீ கவனிக்க வேண்டும் அல்லவா?
போகிறது என்றால் அதை நிச்சயமாக நீ கவனிக்க வேண்டும் அல்லவா? உன் அப்பன் கருப்பண்ணசாமி அதை உன்னிடத்தில் சொல்லிவிடப் போகிறேன்.
உன் அம்மா அதை நான் உன்னிடத்தில் சொல்லிவிடப் போகின்றேன்.
இந்த கருப்பன் சொல்வது போல ஒரு நட்பானது உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பது உண்மை என்றால் இந்த வாக்கு உனக்கானதுதான் என்பதை நீ புரிந்து கொள்.
இந்த அம்மா சொல்வது போல ஒரு நட்பானது உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பது உண்மை என்றால் இந்த வாக்கு உனக்கானதுதான் என்பதனை நீ புரிந்து கொள்.
என் தங்கமே, இந்த கருப்பன் நானாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ஒரு நொடியில் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றிவிட முடியும்.
என் தங்கமே, இந்த அம்மா நானாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ஒரே ஒரு நொடியில் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றிவிட முடியும்.
ஆனால் அப்படி மாற்றுவதற்கு எனக்கு விருப்பமில்லை.
ஆனால் அப்படி மாற்றுவதற்கு எனக்கு விருப்பமில்லை.
ஏனென்றால் எல்லா விஷயங்களிலிருந்தும் இந்த மனிதர்கள் சரியான அனுபவங்களை பெற்றுக்கொண்டு நல்ல மனப்பக்குவத்தை அடைய வேண்டும்.
ஏனென்றால் எல்லா விஷயங்களிலிருந்தும் இந்த மனிதர்கள் சரியான அனுபவங்களை பெற்றுக்கொண்டு நல்ல மனப்பக்குவத்தை அடைய வேண்டும்.
அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்கின்ற பாடங்களையும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடங்களையும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, இப்பொழுது கைப்பயிற்சி என்பது அனைவருடைய குடும்பத்திலும் முடியாத ஒன்றாகி இருக்கிறதல்லவா?
என் தங்கமே, இப்பொழுது பயிற்சி என்பது அவர்களுடைய குடும்பத்திலும் தவிர்க்க முடியாத ஒன்றாகி இருக்கின்றது அல்லவா?
இப்பொழுது உன் நண்பரின் குடும்பத்தில் பிரச்சனைகள்
இப்பொழுது உன் நண்பரின் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டுவிட்டது.
ஏற்பட்டுவிட்டது. அதற்கு காரணம் எங்கிருந்தோ யாரோ ஒருவர் அழைத்த அழைப்பு இப்பொழுது அவர்கள் குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டது.
அதற்கு காரணம் எங்கிருந்தோ யாரோ ஒருவர் அழைத்த ஒரு அழைப்பு இப்பொழுது அவர்கள் குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டது.
அவர்களுடைய குடும்பத்திற்கு அவ பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலோ அல்லது தவறுதலாகவோ யாரோ ஒருவர் பேசிய சில வார்த்தைகள் தான் அங்கே பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது.
அவர்களுடைய குடும்பத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலோ அல்லது தவறுதலாக யாரோ ஒருவர் பேசிய சில வார்த்தைகள்தான் அங்கே பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்றது.
அதை இருவரும் சேர்ந்து பேசி முடிவெடுத்திருந்தால் இந்த பிரச்சனை எப்பொழுதோ முடிந்திருக்கும்.
அதை இருவருமே சேர்ந்து பேசி முடிவெடுத்திருந்தால் இந்த பிரச்சனைகள் எப்பொழுதோ முடிந்திருக்கும்.
ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை.
ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை.
எப்படி இந்த விஷயத்தை கேட்பது, இவர்களிடத்தில் சந்தேகம் கொள்ளலாமா இல்லது சந்தேகப்பட வேண்டாமா என்று சில நாட்கள் பொறுமையாக இருந்து பார்த்தார்கள்.
எப்படி இந்த விஷயத்தை கேட்பது? இவர் அவர்களிடத்தில் சந்தேகம் கொள்ளலாமா அல்லது சந்தேகப்பட வேண்டாமா என்று சில நாட்கள் பொறுமையாக இருந்து பார்த்தார்கள்.
உடனடியாக ஒரு விஷயத்தை என்னவென்று கேட்டு தெரிந்திருந்திருந்தால் இதுவெல்லாம் இத்தனை தூரம்
உடனடியாக ஒரு விஷயத்தை என்னவென்று கேட்டு தெரிந்திருந்தால் இதுவெல்லாம் இத்தனை தூரம் வந்திருக்காது.
வந்திருக்காது. ஆனால் தானாகவே தன்னுடைய மனதில் என்னென்னவோ கற்பனைகளை வைத்துக் கொண்டு இப்படி செய்கிறார்களே என்று நினைத்து கொண்டு இப்பொழுது வருத்தத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் தானாகவே தன்னுடைய மனதில் என்னென்னவோ கற்பனைகளை வைத்து கொண்டு இப்படி செய்கின்றார்களே என்று நினைத்து கொண்டு இப்பொழுது மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என் அன்பு பிள்ளையே, இப்படி ஒரு விஷயத்திற்கு உன்னால் எப்படி உதவி செய்ய முடியும் என்று நீ கேட்பாயானால், என் தங்கமே, நீ ஒரு விஷயத்தை அவர்களிடத்தில் தெளிவாக புரிய வைக்க வேண்டும்.
என் அன்பு பிள்ளையே, இப்படி ஒரு விஷயத்தில் உன்னால் எப்படி உதவி செய்ய முடியும் என்று நீ கேட்பாயானால், என் தங்க குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை அவர்களிடத்தில் தெளிவாக புரிய வைக்க வேண்டும்.
அது என்ன தெரியுமா?
அது என்ன தெரியுமா?
எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு என்று ஒன்று இருக்கிறது.
எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு என்று ஒன்று இருக்கின்றது.
ஆனால் சந்தேகத்திற்கு தன்னுடைய உண்மையான அன்பினையும் தன் நிலையையும் புரிய வைக்க வேண்டும்.
ஆனால் சந்தேகத்திற்கு தன்னுடைய உண்மையான அன்பினையும் தன் நிலையையும் தான் புரிய வைக்க வேண்டும்.
அதோடு யாராவது ஒருவர் தான் உண்மையானவர்தான், தன்னிடத்தில் எந்த தவறும் இல்லை, தனக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லிவிட மாட்டார்களா, தனக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று அங்கே கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக அவர்களிடத்தில் இருக்கின்ற அன்பினை இருவருக்கும் புரியும்படி நீ சொல்லிவிட்டால் போதும்.
அதோடு யாராவது ஒருவர் தான் உண்மையானவர்தான், தன்னிடத்தில் எந்த தவறும் இல்லை, தனக்கு ஒரு வார்த்தை சொல்லிவிட மாட்டார்களா, தனக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று அங்கே தவித்து கொண்டு இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அவர்களிடத்தில் இருக்கின்ற அன்பினை இருவருக்கும் புரியும்படி நீ சொல்லிவிட்டால் போதும்.
என் செல்லமே, பொதுவாக யாருடைய சொந்த விஷயங்களிலும் மூன்றாவதாக ஒரு நபர் தலையிடுவது தவறு.
என் செல்லமே, பொதுவாகவே யாருடைய சொந்த விஷயங்களிலும் மூன்றாவதாக ஒரு நபர் தலையிடுவது என்பது தவறு.
இருந்தாலும் உனக்கு பழக்கப்பட்ட ஒரு நல்ல நண்பர் இப்படி ஒரு பிரச்சனையில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய மனதை நீ தெளிவுபடுத்த வேண்டும்.
இருந்தாலும் உனக்கு பழக்கப்பட்ட ஒரு நல்ல நண்பர் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்றால் அவருடைய மனதை நீ தெளிவுபடுத்த வேண்டும்.
இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் அனைவரும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் அனைவரும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
அதே சமயத்தில் தேவையில்லாமல் அவர்களை சந்தேகப்பட்டு அவர்கள் மனதை காயப்படுத்தக்கூடாது.
அதே சமயத்தில் தேவையில்லாமல் அவர்களை சந்தேகப்பட்டு அவர்கள் மனதை காயப்படுத்தக்கூடாது.
இப்போது இருக்கின்ற பெண்களுக்கு வெளியில் இருக்கின்ற நபர்களில் யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று சரியான புரிதல் இல்லை.
இப்பொழுது இருக்கின்ற பெண்களுக்கு வெளியில் இருக்கின்ற நபர்களில் யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று சரியாக புரிதல் இல்லை.
அப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் என்னென்ன அறிவுரைகளை சொல்ல வேண்டுமோ, எதை அவர்கள் பின்பற்றி நடக்க வேண்டுமோ அதையெல்லாம் தெளிவாக சொல்லி இருவருக்குள்ளும் ஆழமான புரிதலை நீ உண்டாக்க வேண்டும்.
அப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் என்னென்ன அறிவுரைகளை சொல்ல வேண்டுமோ, எதை அவர்கள் பின்பற்றி நடக்க வேண்டுமோ அதையெல்லாம் தெளிவாக சொல்லி இருவருக்குள்ளும் ஆழமான புரிதலை நீ உண்டாக்க வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, இப்படியாக நீ பேசும் பொழுது உன்னுடைய பேச்சிலே ஒருபோதும் கண்ணியம் என்பது குறைந்துவிடக் கூடாது.
என் அன்பு குழந்தையே, இப்படியாக நீ பேசும் பொழுது உன்னுடைய பேச்சிலே ஒரு பொழுதும் கண்ணியம் என்பது குறைந்துவிடவே கூடாது.
இருவருடைய கண்ணியமும் இருவருடைய தன்மானமும் சுயமரியாதையும் இழந்து விடாதபடி அவர்களுக்கான நம்பிக்கையை நீ கொடுக்க வேண்டும்.
இருவரினுடைய கண்ணியமும் இருவரினுடைய தன்மானமும் சுயமரியாதையும் இழந்து விடாதபடிக்கு அவர்களுக்கு நீ நம்பிக்கையை கொடுக்க வேண்டும்.
இப்படியாக இந்த நட்புக்கு நீ செய்யக்கூடிய உதவி காலம் முழுவதும் அவர்கள் உனக்கு நன்றி சொல்லும்படி இருக்கும்.
நிச்சயமாக இந்த நட்புக்குள் நீ செய்யக்கூடிய உதவி காலம் முழுவதும் அவர்கள் உனக்கு நன்றி சொல்லும்படி இருக்கும்.
அன்பு குழந்தையே, உன்னால் பிரிய போகிற ஒரு குடும்பம் சேர்கிறது என்றால் அது எத்தனை பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை சற்று சிந்தித்துப் பார்.
என் அன்பு குழந்தையே, உன்னால் பிரிய போகின்ற ஒரு குடும்பம் சேருகின்றது என்றால் அது எத்தனை பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ சற்று சிந்தித்துப் பார்.
இதுவெல்லாம் உனக்கான புண்ணியங்களாக சேரும்.
இதுவெல்லாம் உனக்கான புண்ணியங்களாக சேரும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின்
என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் துணையும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி. ஓம் ஆதிபராசக்தி.